Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஜாக்லினோட எவிக்ஷன் அப்படின்றது நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஓகே, எதுக்கு இந்த முடிவை எடுத்தாங்க, முட்டாள்தனமான ஒரு முடிவாக எடுத்திருக்காங்களே அப்படின்னு காலையில் நம்ம பேசியிருந்தோம். ஆனால் இந்த பிக் பாஸ் தான் பண்ணி வைக்கிறார், இந்த சதி வேலையை பிக் பாஸ் தான் பண்ணார் அப்படின்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. ஜாக்லின் நினைக்கும் போது இவ்வளோ நாள் அவங்க போட்ட எஃபர்ட் இப்படி அவங்களுக்கு தெரியாது, இந்த செகண்ட் இது நடக்கும்னு தெரியாமல் அவங்க பண்ணுற ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸால தான் அவங்க வெளியே போயிருக்காங்க. அண்ட் அந்த மிஸ்டேக்ஸை உருவாக்கி கொடுக்கறதே பிக் பாஸ் தான் அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ லைவ்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பெட்டி எடுக்கணும், எப்போதுமே பாய்ஸ் தான் எடுக்கிறாங்க. ரயான், முத்துக்குமரன், விஷால் பாய்ஸ் எடுக்க தயாராக, ரெண்டு பேரும் ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. பசங்க எடுக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஏன் கேர்ள்ஸ் இதை எடுக்க மாட்டாங்க? டெய்லி சும்மா வார்ம் அப் மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்போ களத்தில் இறங்கி விளையாடுவீங்க? சும்மா வீட்டுக்குள்ளேயே விளையாடிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தா பரவாயில்லையா, வார்ம் அப் பண்ணால் மட்டும் பரவாயில்லையா, உள்ளே இறங்கி விளையாடுங்க அப்படின்னு ஏற்றி விட்டுறாரு பொண்ணுங்களை. ஆல்ரெடி பொண்ணுங்களுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருந்தது, நம்மளால பண்ண முடியலையா, நம்ம இதுக்குன்னு ரன்னிங் அகாடமியெல்லாம் பார்த்துட்டு தான் வரணுமா, இல்லை நம்மளாம் ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் அடுத்த கேமுக்குலாம் வரணுமா அப்படின்னு ஆல்ரெடி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருந்தாங்க. இவர் ஏற்றி விட்ட மாதிரி இவரோட ட்ராப்ல அழகாக மாட்டிக்கிட்டாங்க. ஸோ கேர்ள்ஸும் ரெடியாக இருக்காங்க. ஆனால் நேற்றுலேருந்தே பார்த்தோம் அப்படின்னா பவித்ராவும் சரி ஜாக்லினும் சரி ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க, எதாவது பண்ணணும். பவித்ரா எப்போதுமே எந்த டாஸ்க்னாலும் நான் பண்ணணும், எனக்கு ஏதோ ஒன்று நான் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களோட பர்ஃபெக்ஷனை காமிப்பாங்க. ஸோ அவங்க பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இருந்தாங்க நேற்றுலேருந்தே. ஸோ டாஸ்க்கை அனௌன்ஸ் பண்ண உடனே முதல்ல வந்துட்டு பவித்ரா சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி அவங்க எல்லாருமே அந்த சோஃபால தான் உட்காந்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு பவித்ரா நான் போறேன்ட்டாங்க. பட் ஜாக்லின் குடுகுடுன்னு ஓடி வந்து நின்றுட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு முதல்ல வந்து நிற்கிறவங்களுக்கு தான் அந்த ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் கொடுக்கணும். ஆனால் சொன்னது வார்த்தையால் சொன்னது பவித்ரா ஃபர்ஸ்ட்டு. பட் அவங்க முதல்ல வந்துட்டு ஓடி வந்துட்டு சொன்னது ஜாக்லின். இப்போ நம்ம ஃபோன் டாஸ்க் இருக்குது, முதல்ல யார் வராங்கன்றதை அந்த ஃபோனை யார் எடுக்கிறாங்கன்றது முக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி யார் அந்த இடத்துல வந்து சொல்கிறதும் முக்கியம்தான். ஸோ என்ன கேட்டால் அந்த இடத்துல ஜாக்லினுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கணும், பிக் பாஸ் அப்படி தான் கொடுத்துருக்கணும். பட் பிக் பாஸ் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நீங்கள் ரெண்டு பேருமே முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா முதல்ல சொன்னது பவித்ரா, ஆனால் முதல்ல வந்து நின்னது ஜாக்லின். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் பணப்பேட்டி எடுத்தால் யாருக்கு காசு கிடைக்கும்? அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு. வெளியே போகிறதா இருந்தாலும் யாராக இருக்க போறீங்க? அந்த சம்மந்தப்பட்ட நபர். ஸோ நீங்களே பேசி முடிவெடுத்துக்கோங்க அப்படின்ட்டாரு. ஸோ இது பெரிய ஒரு பெரிய சதி நம்ம ஜாக்லினுக்கு. ஏன்னா முதல்ல வந்து நின்ன ஜாக்லின் தான் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஸோ ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. பட் பவித்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஜாக்லினும் என்னால் முடியவே முடியாது பவித்ரா, சாரி நான் போக மாட்டேன், நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணி தான் இங்கே நிற்கிறேன், ரெண்டு நாளாக நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னு ஜாக்லின் சொல்கிறாங்க. பவித்ராவும் ஆமாம் நானும் ரெண்டு நாளாக அதே தாட்டில் தான் இருக்கேன், எடுத்தாலும் நான் போகிறதுக்கு ரெடி, மேபி என்னால் அந்த டைமுக்குள்ளே வர முடியலனாலும் நான் வெளியே போக ரெடியாக இருக்கிறேன், எனக்கு அதுதான் பண்ணணும், நான் இதை தான் பண்ண போகிறேன்றதை அவங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்குள்ளேயும் ஆர்குமெண்ட் போய்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் அமைதியாகிறாங்க. பட் அவங்க விட்டு கொடுக்குற மாதிரியே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 மினிட்ஸ்லாம் ரெண்டு பேருமே நின்று பார்க்குறாங்க. பட் ஜாக்லின் வந்துட்டு போகலாம் அப்படின்னு பேசினாலும் பவித்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் விடவே மாட்டேன்ட்டாங்க. ஜாக்லினும் சொல்லி பார்க்குறாங்க. பட் கடைசியில் யாராவது ஒரு ஆள் முடிவு எடுத்து தானே ஆகணும். ஏன்னா இவங்களுக்காக தான் இவங்களோட கோ கண்டஸ்டன்ஸும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ முடிவு எடுத்தாகணும், ஒரு ஆள் எப்படினாலும் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்றனால ரொம்ப மன வருத்தத்தோட ஜாக்லின் இதை விட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ அந்த இடத்துல விட்டு கொடுத்தது ஜாக்லினுக்கு ஒரு பெரிய அடியாக இருக்கும். வாழ்க்கையில் அவங்க மறக்க முடியாத அடியாக இருக்குன்றது அவங்க நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ ஜாக்லின் விட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. பவித்ராவோட அந்த சிரிப்பு அந்த டைம் பார்க்கறதுக்கு அப்படியே வாயிலே நங்கு நங்குன்னு குத்தலாமான்ற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ ஒரு சந்தோஷம், அப்பா நம்ம நினச்ச மாதிரி வந்து நின்றுட்டோம். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட்டாக நிற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த மீட்டர்ஸும் கம்மியாக இருக்கும், அமௌண்ட்டும் கம்மியாக இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா மக்கள்கிட்ட நம்ம காமிக்கலாம், ஓகே நான் போய் உனக்காக நான் வந்து மக்களுக்காக உங்களுக்காக நான் போய் விளையாடிட்டேன், இவ்வளோ பெரிய டூ ஆர் டை சுச்சுவேஷனை நான் உங்களுக்காக ஹேண்டில் பண்ணேன் அப்படின்னு காமிச்சிடலாம். அதுக்காக தான் ரெண்டு பேரும் அவ்வளோ போராடினாங்க. அமௌண்ட் எடுக்கிறோம் உள்ளே வரும் அது மேட்ரே இல்லை, உங்களுக்காக நான் பண்ணிட்டேன்னு காமிக்கணும் மக்களுக்கு. முதல் ரவுண்ட் அப்படின்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், மீட்டர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், போக போக கஷ்டமாக இருக்குமேன்ற பயத்தில் தான் ரெண்டு பேரும் அவ்வளோ சண்டை போட்டாங்க. வேறு வழியே இல்லைன்றதுக்காக ஜாக்லின் விட்டு கொடுத்தாங்க. அந்த நேரம் பவித்ரா சிரிச்சாங்க பாருங்களேன், செம்மையான விஷம் பவித்ரா. முதல் நாளையிலேருந்து அழுது அழுது நான் பசங்க டீமுக்கு போகணும்னு அவங்க அழுததாகட்டும், இல்லை இந்த செங்கல் டாஸ்கில் அவ்வளோ ரூல் பிரேக் பண்ணாங்க. அவங்களும் அன்ஷிதாவும் சேர்த்து அவ்வளோ ரூல் பிரேக் பண்ணுறது, ட்ரெஸ்ஸுக்குள்ளே டால் எடுத்து வைக்கிறது, அப்புறம் இந்த டால் டாஸ்கில் பார்த்தோம் அப்படின்னா அத்தனை பேரையும் வாண்டடாக சீட் பண்ணி அவங்கள தோக்கடிச்சிட்டு கடைசியில் எனக்கு தெரியவே தெரியாது மஞ்சரி டாலை வந்து வைக்கணும், ஆனால் ஒரே ஒரு ஸ்லாட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டாங்க. அப்போ மஞ்சரி சொல்கிறாங்க, அப்போ என்னோட வையே நீ அப்படிங்கும்போது, இல்லை அப்போ எந்த வைக்க முடியாது, அப்போ ரெண்டு ஸ்லாட் நீ பிடிச்சிருக்கணும் தானேன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. ஸோ பயங்கரமான விஷயம். வெளியே பார்க்க ரொம்ப பியூர் சோல் குட் சோல் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் பவித்ரா எவ்வளோ பாய்ஸ்னஸ் அப்படின்றத ஒவ்வொரு கேம்லையும் காமிச்சிட்டு வராங்க. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அவங்க அந்த பாவம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேஸை வச்சுக்கிட்டு பண்ணுறதெல்லாம் விஷத்தனமாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஜாக்லினை பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ஜாக்லின் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது ரொம்ப ஈஸி பண்ணிடலாம்னு அவங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்குது. பட் பவித்ரா கூட பேசி ஆர்கியூ பண்ணி அந்த இடத்த இன்னும் ரொம்ப பேடாக ஃபீல் பண்ண வைக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக அந்த டெக்கோரம் மெயின்டைன் பண்ணுறதுக்காக நம்மளோட ஜாக்லின் விட்டு கொடுத்துட்டு இப்போ அழுதுட்டு இருக்காங்க. பட் பவித்ரா ரொம்ப ஆனந்தமாக ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே எப்படியாவது பண்ணிடலான்ட்டு. பட் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த 2 lakhs complete பண்ணிடுறாங்க. பட் இங்கே ஜாக்லின் அழுதுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ பாப்போம் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது, பவித்ரா என்ன பண்ணுறாங்க, எப்படி அடுத்ததாக ஜாக்லின் போய் அந்த ட்ராப்ல மாட்டுறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.